எந்தையே உன்னுள்ளிருந்து உதிர்ந்தேனே, உன்னால் தானே வளர்ந்தேனே, என்னில் உன்னை கண்டேனே, என்னில் உன்னை கண்டேனே, என்ன கைமாறு செய்வேனோ எந்தையே.
உந்தன் வியர்வை உதிர்ந்ததனால், உருவம் தேய்ந்து உலர்ந்ததனால்,
உந்தன் உழைப்பின் உயர்வதனால் உலகம் கண்டு வியந்தேனே எந்தையே. உந்தன் உழைப்பின் உயர்வதனால் உலகம் கண்டு வியந்தேனே எந்தையே. உண்ணும் உணவு உன்னாலே, உடுத்த உடையும் உன்னாலே, உறங்கும் இன்பமும் உன்னாலே, உதிரம் உடலில் உன்னாலே எந்தையே. பட்டம் பயின்றேன் உன்னாலே, பதவி பேரு உன்னாலே, பல்வகை சுகமும் உன்னாலே, பாரில் பெயரும் உன்னாலே எந்தையே. பார்த்து பார்த்து வளர்த்திட்டாய், பலவும் சொல்லி வளர்த்திட்டாய், பத்திரமாக வளர்த்திட்டாய், பாரில் புகழுற வளர்த்திட்டாய் எந்தையே. உலகில் என்னை உயர்த்திடவே உருகி உருகி கரைந்திட்டாய், பலவும் நானும் பயின்றிடவே பாரம் பலவும் சுமந்திட்ட, பலவும் நானும் பயின்றிடவே பாரம் பலவும் சுமந்திட்டாயே. சிரமம் ஏதும் பாராமல் சிறப்பாய் என்னை வளர்த்திட்டாய். உரிமைக்காக போராடும் உன்னதம் என்னில் வளர்த்திட்டாய் எந்தையே. கடமை தன்னில் கண்ணியமாய் கடைசி நொடி வரை உழைத்தவரே, கடமை தன்னில் கண்ணியமாய் கடைசி நொடி வரை உழைத்தவரே. காலம் முடியும் முன்னாலே காலன் கொண்டு போனதென்ன எந்தையே. காலம் முடியும் முன்னாலே காலன் கொண்டு போனதென்ன எந்தையே. காலம் முடியும் முன்னாலே காலன் கொண்டு போனதென்ன எந்தையே. எந்தன் கடமை எனக்குணர்த்தி எளிமையாய் என்னை வளர்த்தவரே, உந்தன் கடமை முடியும் முன்னே உலகம் விட்டு போனதென்ன எந்தையே.
எந்தன் கடமை எனக்குணர்த்தி எளிமையாய் என்னை வளர்த்தவரே, உந்தன் கடமை முடியும் முன்னே உலகம் விட்டு போனதென்ன எந்தையே. வாங்கும் கூலி செரித்திடவே வேண்டுமட்டும் உழைத்திடென வாக்கை என்னில் விதைத்திட்டாய், வாக்கே வாழ்வாய் அமைத்திட்டாய் எந்தையே.
வாங்கும் கூலி செரித்திடவே வேண்டுமட்டும் உழைத்திடன வாக்கை என்னில் விதைத்திட்டாய், வாக்கே வாழ்வாய் அமைத்திட்டாய் எந்தையே. உந்தன் பேர பிள்ளைகளோ உம்மை காணும் வாய்ப்பில்லை. உந்தன் உருவில் நான் இருந்து உன்னை காண வைப்பேனே எந்தையே.